நம்ம ப்ரீவியஸ் வீடியோல மீட் இன்டேக்குக்கும் ஃபர்டிலிட்டி ஹெல்த்துக்கும் இருக்க ரிலேஷன்ஷிப்பை பத்தி பேசியிருந்தோம். ஸோ சிக்கன் நல்லதா கெட்டதா? ஏழை நடுத்தர மக்களுக்கு வெரி ஈஸிலி அவைலபிள் புரோட்டீன் சோர்ஸா சிக்கன் இருக்கு. சிக்கன்ல நிறைய மேக்ரோஸ் அண்ட் மைக்ரோஸ் இருக்கு, மல்டிவிட்டமின்ஸ் இருக்கு, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. ஸோ இது எல்லாமே sperm health, egg health, hormonal ஹெல்த்தை ரொம்பவே இம்ப்ரூவ் பண்ணுது. ஏன் சிக்கனை பத்தி இவ்வளோ நிறைய வதந்திகள் பரவுது அப்படின்னா, சிக்கன் வளர்க்கிறப்ப கோழி பண்ணையில நிறைய ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுக்குறாங்க, ஹார்மோன் இன்ஜெக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான். இந்த மாதிரி மித்ஸ் எல்லாம் தான் ஈஸியா அவைலபிளா இருக்கக்கூடிய ஒரு புரோட்டீன் சோர்ஸை மக்கள் தவிர்க்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்கு. இன்ஃபேக்ட் பாத்தீங்கன்னா சிக்கனை லீன் சிக்கனாவோ சாலட்ஸ் இல்ல குழம்புல போட்டு எடுத்துக்கிறதுனால அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அப்படியே கிடைக்கும். வேற டீப் ஃப்ரைடு சிக்கன், ப்ராசஸ்டு சிக்கன்லாம் எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு டெஃபினட்டா ஹெல்த் பாதிப்புகள் ஏற்படலாம். ஸ்பெர்ம் அண்ட் எக் குவாலிட்டி கூட அஃபெக்ட் ஆகலாம்.